நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் போருக்கு கூப்பிட்டா கசக்குதா? இன்னைக்கு குரான் கிளாஸுக்கு கூப்பிட்டா கசக்குதா? இன்னைக்கு வந்து குரான் கற்றுக்கலாம், வாங்க அரபி கிராமர் கற்றுக்கலாம், அல்லாஹ்வுடைய வேதம் அரபி கிராமர் கற்றுக்கிறதுக்கு டைம் ஒதுக்குறது கசக்குதா? அப்போ நம்மளாம் யார்? முனாஃபிக்கு. அல்லாஹ்வுடைய பாதையில் கடுமையாக உழைக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், கடுமையாக மேக்சிமம் எஃபர்ட்டு போடணும். பார்ட் டைம் எஃபர்ட் இல்லை, மேக்சிமம் எஃபர்ட்டு போடணும், கடுமையாக உழைக்கணும். எதுலெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த கட்டளைகள் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, எதுலெல்லாம் நமக்கு அதிகாரம் இருக்கோ அந்த விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஹராம் ஹலால் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். குடும்பத்தாரை வந்து இவங்களெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். உறவினர்களோட கரெக்டாக நடந்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்ய பாசிபிள் இருக்கிற விஷயங்கள். ப்ளஸ்ஸு அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்குவதற்காக இந்த இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வேலை தாங்க, இக்காமத்தே தீன் லிட்ரேச்சர் ஸ்டடி பண்ணணும். இதுதான் வேலை. இதில் கிளாரிட்டி இருந்தால் தான் நான் அடுத்த அந்த மறுமை நாளோடு சம்மந்தப்பட்ட அந்த அந்த திடுக்கிடும் நிகழ்வுகள் நடக்கும்போது உங்களால் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் குருட்டுத்தனமாக அலைவீங்க, இங்கே போவீங்க, அங்கே போவீங்க, நீங்கள் போயிடுவீங்க. சரி, இங்கே இருந்து குராசான் போயிட்டாங்கன்னா அங்கே போய்ட்டு எங்கள் பிரதர், எங்கள் குராசான் எந்த ரோடுங்க, இப்படி லெஃப்டில் போனால் குராசான் வருமா, போயிட முடியுமா? சரி, அந்த பிரதர்கிட்ட என்ன லாங்குவேஜில் நீங்கள் பேசுவீங்க? அந்த பிரதர் தமிழில் பேச மாட்டார். அந்த பிரதர் குராசானில் எத்தனை லாங்குவேஜ் புழக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே இருந்தால் 4 பேருக்கு ஒரு குரானை பற்றி ஒரு நாலேஜ் கற்றுக் கொடுத்துட்டு 4 பேருக்கு ஒரு இது பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். அது ஒரு ஜென்ரேட் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். ஏன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் நான் இன்னொரு ஒரு சவரோட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா முந்துணும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து முந்தியவர்கள் முந்தியவர்கள் முந்துறதுன்னு என்ன? ஏன் மஹதி வந்ததுக்கப்புறம் முந்துறதில்லை, இப்போ முந்துங்க, இப்போ சேருங்க மஹதியுடைய அணியில். எப்படி குரான் கையில் எடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. குரான் படிக்காமல் உங்களுக்கு எந்த வேலையுமே இங்கே மார்க்கத்தில் தீனில் பங்களிப்பே கான்ட்ரிபியூஷனே கிடையாது. அப் டு டேட்டா குரான் உங்களுக்கு அக்கு வேறு ஆணி வேறா புரியணும். உங்கள் இராணுவ கமாண்டர் அல்லாஹ், அவன் என்ன ஆர்டர்ஸ் போடுறான்றது முதல்ல உங்களுக்கு புரியணும். இல்லைன்னா தஜ்ஜால் உங்களை லவுட்டிட்டு போயிடும். உங்கள் ஜிஹாதை எப்படி ஹைஜாக் பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். நீங்கள் ஷஹாதத் கொடுப்பீங்க, இப்லீஸ் சார்பாக இறங்குவீங்க. சாரா நாசிம் இப்போ இறங்குனார்ல, இப்லீஸ் சார்பாக நீங்கள் ஷஹாதத் கொடுப்பீங்க. அல்லாஹ்வுடைய தீனை கேவலப்படுத்திட்டு போவீங்க. பரிசு என்ன கிடைச்சதோ அல்லாஹ் வச்சு அவங்கள வச்சு. ஆனால் உங்களை மிஸ்யூஸ் ஃபேக் ஷஹாதத்து, ஃபேக் போகஸ் ஜிஹாத் அவர் சொல்லுவார்ல இம்ரான் ஹுசேன், போகஸ் ஜிஹாது, போகஸ் ஜிஹாது, அதில் போயிடுவீங்க, அதில் மாட்டுவீங்க. ஸோ முதல்ல நமக்கு தேவை அறிவு தான். இந்த நேரத்தில் இது ஒரு முக்கியமான ஹதீஸ். துஹைமா காலகட்டத்தில் நபிசுல்லா சொன்னாங்க, அந்த காலகட்டத்தில் வாளை விட நாவு மிகவும் கூர்மையானதுன்றேன்.
வாளை விட நாவு ரொம்ப ஷார்ப்பானதுங்கிறேன். இப்போ நாம் இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு சுண்டக்காலேருந்து சுண்டக்காய் யூடியூப் சேனலு சுத்தமாக நமக்கு அரபி தெரியாது. நம்ம வந்து குரானில் வந்து ஒரு பெப்பை, ஹதீஸில் ஒரு பெப்பை, உலக அறிவுலேயும் ஒரு பெப்பை, பேசுகிறதுலேயும் ஒரு பெப்பை. ஆனால் இது அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துது. சத்தியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா? எவ்வளோ தூரம் ஒரு சலசலப்பு ஏற்படுத்துது. இதே வந்து நான் ஒருத்தனை வந்து கொன்று இருந்தால் கூட இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. நான் ஒருத்தனை அடிச்சிருந்தா, நான் ஒருத்தனை கொலை பண்ணியிருந்தா நான் வந்து ஒரு வீரன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு பெரிய ஒரு இது பண்ணிட்டாரும்பாங்க, அவனை உதவி போய் உள்ளே போட்டிருப்பாங்க. இஸ்லாத்துக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்களும் அதை ஒரு பாதிப்பாகவும் நினச்சிருக்க மாட்டாங்க. இப்போ எவ்வளோ கவலைப்படுறாங்க, எனக்காக எவ்வளோ எஃபர்ட் அவங்க போடுறாங்க, எதில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரசூலோட ஹதீஸ் இருக்குது பாருங்க, அதுவும் பாருங்கள், சுபானல்லா, ரசூலா எழுத்து கூட சொல்லலை, பேச்சுன்னாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் திரும்பிரும்னு ரசூலா சொல்லிக்க பாருங்க. அந்த பேச்சு மூலமாக நம்ம கிளாரிட்டி கொடுப்போம், உண்மை பொய்யின் மீது உண்மையை வீசுவோம். இதுதான் நம்ம வேலை. அவன் பொய்களாக வீசிட்டு இருக்கான்னா அதை உடச்சிக்கிட்டே இருப்பான், இதுதான் வேலை. அப்படியே செத்துருவான், முடிஞ்சு போச்சு. எத்தனை பொய்யோ உடச்சும் பபுள்ஸ் மாதிரி தான் அந்த துப்ப, எத்தனை முட்டையை உடச்சோமோ அத்தனை முட்டைக்கெல்லாம் கூலி கொடுப்பான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேறு என்ன இருக்குது? அப்போ கடுமையாக அதான் சொல்கிறேன்ல, கான்ட்ரிபியூஷன் அல்லாஹ்வுடைய பாதையில் நேரத்தை ஒதுக்குறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய சேலஞ்ச். எவங்கிட்ட வேணாலும் கேளுங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நாசமாக போகிறது தான் நைட் டைம் இருக்குது, அவ்வளோதான். அப்படி ஆகிப்போச்சு பாட்டு. நாம் நேரத்தை ஜென்ரேட் பண்ணுவோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நேரத்தை உருவாக்குவோம். நேரத்தை முதல்ல உருவாக்குவோம், நம்ம அறிவு முதல்ல ஷார்ப் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் என்ன வேலை செய்கிறதுங்கிறது அல்லாஹ் நெக்ஸ்ட் லெவலில் காட்டுவான். காலித் பின் வலீது இன்றைக்கெல்லாம் காலித் பின் வலீது வேலையே கிடையாது. இன்றைக்கெல்லாம் முஆத் பின் ஜபல் மட்டும்தான் வேலை. இன்றைக்கி காலித் பின் வலீது வந்து இருந்தால் கூட ரசூலா யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி முஆத் பின் ஜபலுக்கு வந்து அல்லாஹ்வுடைய போர்வாளுன்னு இருப்பாங்க, ஏன்னா அவர் தான் ஆலிம். முஆத் பின் ஜபலுக்கும் அபூ உபைதா ரலியல்லாஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் இன்றைக்கி வேலை கிரவுண்டில்.
முசைப் இப்னு உமைர் அந்த மாதிரி முசைப் இப்னு உமைர் பண்ணார்ல.
ஆமாம், இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வாளுக்கு வந்து வீரமே கிடையாது. இன்றைக்கி வந்து இராணுவம்லாம் பயங்கர ஸ்ட்ராங் ஆகி போச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து கைக்கெல்லாம் வேலையே கிடையாது. இன்றைக்கெல்லாம் வந்து எழுத்து பேச்சு இதுதான். எழுத்தும் இன்றைக்கி வந்து ஸ்லீப்பிங் மோடு போயிடுச்சு. நீங்கள் பாட்டுக்கு அருமையான புக்கெல்லாம் எழுதி விட வேண்டியதுதான், அவனும் உள்ளே படிச்சிருக்கவே மாட்டான்.
10 பேஜை நடுவில் ஒயிட்டாக பிரிண்ட் பண்ணிக்கினாலும் சரி, 2 வருஷம் கழிச்சு கேட்பேன், என்னங்க 10 பேஜ் பிரிண்டிங், அவனா ஒருத்தன் படிச்சிருப்போம். நோட்டீஸ்லாம் அடிச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயும் போகிறதே இல்லை, டைமே இல்லை யார்கிட்டையுமே. அதிகபட்சமாக இன்றைக்கி அதான் இப்போ அந்த பாட்காஸ்ட் வந்துருச்சு பாருங்கள், இப்போ இந்த குக்கு எஃப்எம் வந்துருச்சு, புக்கெல்லாம் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, ஆடியோ புக்காக போயிடுச்சு. பண்ணுங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணுங்க, தெரிஞ்ச வேலையை பண்ணுங்க, அல்லாவுடைய அல்லாஹ் கொடுத்த அறிவை பெருக்குங்க, ஏதோ ஒரு வேலை செய்யுங்க. மௌலானா மௌதூதி புக்ஸ் இருக்குது, எவனும் படிக்க மாட்டேங்கிறான், குக்கு எஃப்எம்மில் போட்டால் படிப்பானா? அது யாரோ ஒருத்தர் ஒரு பையன் கூட கேட்டான்ல, இல்லை சொல்கிறேன், அதாவது அது ஒர்க்கை நல்ல ஐடியா, அது எனக்கு டக்குன்னு இது போகாமல் வந்துச்சு.
நல்ல விஷயம். புக்கு எஃப்எம்ங்கிறது ஒரு புக்கு
குக்கு எஃப்எம் அது பண்ணுவோம். இப்போ உமர் சீரிஸ் பண்ணோம், அது எவ்வளோ போய் சேர்ந்துச்சு தெரியுமா? அது பண்ணி விட்டுட்டோம், அது எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் பார்க்குறவங்களாம் நிறையா அதுதான் கேட்குறாங்க. நம்ம சேனலுக்கு தெரியாதவங்க கூட உமர் சீரிஸு தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அது நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை. அப்போ என்ன, இப்போ ஷார்ட் ஃபிலிம் இவங்க பண்ணுறாங்க, நல்ல வேலை தானே. இஸ்லாத்தை பற்றி நல்ல இமேஜ் உருவாக்குறாங்க, நல்ல வேலை, அது ஒரு சூப்பரான வேலை. அவங்கவுங்களுக்கு வர்றதை செய்யுங்க. கிண்டல் பண்ணுறோம் பண்ணுவோம், ஷார்ட் ஃபிலிம் வந்து இஸ்லாமிய தாவாவா, அது விடுங்க, என்னமோ ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுறோம். நீ என்ன முடிவு பண்ணுறது எது இஸ்லாமிய தாவா? நல்லா முடிவு பண்ணுவான். ஏன் நான் செஞ்ச செயலுக்கு நீ மார்க் போடுறதா இருந்தால் எவன் தான் தேறுவான், எவனுமே தேற மாட்டான். நல்லா சொல்கிறான்ல, என் அருள் மட்டும் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தா எவனும் கொடுத்துருக்க மாட்டீங்கடா அப்படிங்க. என்கிட்ட இருக்கிற பொக்கிஷங்கள் உங்ககிட்ட கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கடான்னு கொடுத்துட்டு வந்திருந்தா ஒருத்தனும் கொடுக்காம வச்சுருந்துருப்பீங்க அப்படிங்க. அந்த மாதிரி கஞ்சத்தனம் பண்ணிட்டு யாருக்குமே சப்ளை பண்ணாமல் வச்சுருந்துருப்பீங்க நீங்கள் அப்படிங்கிற. அந்த மாதிரி இவனுங்கிட்ட அங்கீகாரம் எதிர்பார்க்காதீங்க. முக்குலிசா களத்தில் இறங்கி அல்லாவுடைய மார்க்கத்திற்கு நல்ல இமேஜ் ஏற்படுத்துங்க, நல்ல முஸ்லீம்களை ஏற்படுத்தணும். இதுதான் நம்மளோட ஒர்க்கு. இதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது மின்செல்லாம் பண்ணுவோம், மசூரா பண்ணுவோம், அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்களை வச்சு பிளான் பண்ணுவோம். அதெல்லாம் கூடிய விரைவில் பார்ப்போம் இன்ஷால்லா.
களத்துக்கு ஏற்ற வந்து சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் இப்போ நம்ம அதிகமாக இந்த புக்ஸ் எல்லாம் யாரும் மேக்ஸிமம் படிக்கிறது இல்லை. நமக்கே இப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் படிக்கிறீங்க, நமக்கெல்லாம் டைம் அதிகமாக இருக்கிறதுல அதே இந்த கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா அது மைண்டில் அப்படியே நிற்கிது. மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால இந்த டைம்ல வந்து புக்கை பற்றி நம்ம அதிகமாக இது பண்ணாலும் யாரும் வாங்கக்கூடிய நிலைமையோ இல்லை. இப்போ பாய் மேல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக டைம் புக்குக்கே ஸ்பெண்ட் பண்றாங்க. உண்மையாலுமே இவரெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாம தான் இருக்கு. புக்கு ஸ்பெண்ட் அந்த அளவுக்கு படிக்கணும்.
இல்லை ஆனால் உண்மையிலேயே ஆழம், ஆனால் ஒரு விஷயம் பார்த்துட்டேன் நான், ஆழமான அறிவு வந்து புக்கு மூலமாக ஏற்படுது.
புக்கில் தான், புக்கில் தான்
ஒரு தாய் கண்டிப்பாக புக்கு படிக்கணும். ஆனால் மக்கள் புக்கு படிக்கிறாங்களா பார்க்கலையான்னு பார்க்கக்கூடாது. அந்த தாய் வந்து புக்கை படிச்சுட்டு ஸ்பீட் பண்ணணும்.
ஸ்பீச்சில்
இப்போ நாங்கள் அதிகமான டைம் எதில் போகுது? படிக்கிறது தான் போகுது.
அதான் சொல்றேன். அதை படிச்சு எடுத்து அதை மக்கள்கிட்ட ஸ்பீச்சை கொடுக்கணும்.
அதுக்கு தான் டைம் தேவைப்படுது. தேடி தேடி படிக்கிறதுக்கு அதுக்கு தான் நேரம் செலவு தேவைப்படுதே தவிர பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கம்மியாக தான் தேவைப்படுது. அதான் சொல்கிறேன்ல, நாலேஜ் ஏற்ற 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 இப்போ 2 வருஷம் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் அப்படியே அந்த பெட்டராக ஃபீல் ஆகுது இல்லை. இன்னும் முதல்ல அந்த டைமில் ஃபேஸ் பண்ண தயங்கின கேள்விகள்லாம் இப்போ நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுது. அப்போ அந்த ஒரு அந்த அதில் ஸ்பெண்ட் பண்ண பண்ண, ஏன்னா அந்த டைமில் பயமாக இருந்துச்சு, இப்படி கேள்வி கேட்டான்னு நம்மளால் பதில் சொல்ல தெரியாத, இப்படி கேட்டால் மாட்டிக்குவோமே, அப்படி கேட்டால் மாட்டிக்குவோமே. இப்போ அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண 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 பல்வேறு புக்கு படிக்கும்போது அந்தந்த இடத்துல ஒன்று கிடைக்குது, அது போயிடும். படிச்சுட்டு அப்படியே ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடும்.